Praise the Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த Bread of Life channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல பைபிளிலிருந்து சின்ன கேரக்டர், மறைந்திருக்கிற கேரக்டரை பத்தி ஆராய்ந்து வருகிறோம். இந்த எபிசோட்ல ahimaaz என்ற கேரக்டரை பத்தி பார்ப்போம். பைபிள்ல அந்த மாதிரி ரெண்டு பேரு ஓடின சம்பவம் எழுதியிருக்கு. இந்த ஒரு கேரக்டர் பீட்டர். இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவத்துக்காக மரிச்சு மூன்றாம் நாள் கல்லறையிலிருந்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் யூத பெண்கள் அந்த காலியான கல்லறையை பார்த்து அதை பீட்டர் கிட்டையும் ஜான் கிட்டையும் வந்து சொல்றாங்க. பீட்டரும் ஜானும் இதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஆனா பீட்டர் ஜானை முந்தி போய் அந்த கல்லறையை பார்க்கிறாரு. அடுத்த கேரக்டர் ahimaaz. அந்த கேரக்டரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். யார் இந்த ahimaaz? Ahimaaz sadhok என்ற ஒரு ஆசாரனுடைய பிள்ளை. இந்த ahimaaz character செகண்ட் சாமுவேல் புக்ல எழுதப்பட்டிருக்கு. கிங் david இஸ்ரேல் தேசத்தை அரசாளும் போது அப்சலோம், அவருடைய பிள்ளை அப்சலோம் தலைமையில ஒரு உள்நாட்டு போர் ஆரம்பிச்சது. அந்த உள்நாட்டு போரை கேள்விப்பட்டு கிங் david எருசலேமை விட்டு ஓடி போறான். ஓடி போறதுக்கு முன்னாடி அவன் ஆசாரியன் ஜாடோக்கையும் அவருடைய பிள்ளை அகிமாஸையும் ஜெருசலேம்ல இருக்க சொல்றான். பின்பு ஒரு முறை அப்சலோம் படைக்கும் தாவீது படைக்கும் நடந்த யுத்தத்துல தாவீது பையன் அப்சலோம் மரிக்கிறான். தாவீதோட படைய யோவாப் என்ற தளபதி தலைமை தாங்குறான். அப்சலோம் மரிச்ச பிறகு ahimaaz யோவாப் கிட்ட கர்த்தர் தாவீதுக்கு நியாயம் செய்தார் என்ற செய்திய நான் போய் சொல்றேன்னு சொல்லி யோவாப் கிட்ட கேட்கிறான். யோவாப் அதற்கு, தாவீதோடைய பிள்ளை அப்சலோம் இறந்த செய்திய நீ கொண்டு போக வேணாம், இன்னொரு தடவை நீ கொண்டு போலாம்னு சொல்றான். பின்பு யோவாப் குஷ் தேசத்தை சேர்ந்த ஒருத்தனை நோக்கி, நீ போய் இந்த செய்தியை ராஜாவுக்கு தெரிவின்னு சொல்றான். யோவாப் கட்டளையை கேட்டு அந்த தூதன் கிங் david கிட்ட செய்தியை சொல்ல அவன் ஓடுறான். ahimaaz ஜோவாபை நோக்கி, இந்த செய்தியை நானும் கொண்டு போறேன்னு சொல்லி திரும்ப கேட்கிறான். பின்பு யோவாப் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறான். யோவாப் ahimaaz ஏன் அனுப்பலன்னா, ஒரு முறை சவுல் என்ற ராஜா இறந்த செய்திய ஒரு தூதன் எடுத்துட்டு போகும்போது கிங் david அவனை கொலை செய்யறான். அதனால யோவாப் ahimaaz என்ற ஆசாரியனை அனுப்பாம குஷ் தேசத்து ஒரு ஆளை தூதரா அனுப்புறான்.
டேவிடோடைய காவலாளி ahimaaz ஓடி வரதை பார்த்து கிங் david கிட்ட அதை சொல்லறான். david ahimaaz என்ற பேரை கேட்டப்ப ahimaaz ஒரு நல்லவன், அதனால ஒரு நல்ல செய்தி இருக்கும் அப்படின்னு சொல்றான். ahimaaz ராஜாவை வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அவரை வணங்குறான். அப்ப கிங் david தன்னுடைய பிள்ளை அப்சலோம் நலமான்னு விசாரிக்கிறான். அப்பொழுது ராஜா பிள்ளையாண்டானாகிய அப்சலோம் சுகமாய் இருக்கிறானா என்று கேட்டதற்கு ahimaaz யோவாப் ராஜாவின் வேலைக்காரனையும் உம்முடைய அடியானையும் அனுப்புகிற போது ஒரு பெரிய சந்தடி இருந்தது, ஆனாலும் அது இன்னதென்று தெரியாது என்றான். கிங் david அப்சலோம் நலமா என்று கேட்டதுக்கு ahimaaz அந்த இடத்துல ஒரே குழப்பமா இருந்துச்சு, அதனால் என்னன்னு தெரியலன்னு பதில் அளிக்கிறான். பின்பு ஜோவாப் அனுப்புற குஷ் தேசத்து தூதனும் வந்து சேர்ந்து ராஜாவை வணங்குறான். அப்போது ராஜா அந்த தூதன் கிட்ட தன்னுடைய பிள்ளை அப்சலோம் நலமானு விசாரிக்கிறான். அந்த பிள்ளையாண்டானுக்கு நடந்தது போல ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களுக்கும் பொல்லாப்பு செய்ய உமக்கு விரோதமாய் எழும்புகிற யாவருக்கும் நடக்க கடவது என்றான். அந்த தூதன் அப்சலோம் இறந்த செய்திய மறைமுகமா சொன்னதை கேட்டு ராஜா தனி அறையில போய் அழுதான். ahimaaz கிங் david கிட்ட அந்த செய்தியை ஏன் சொல்லல அப்படின்னா, கர்த்தர் தாவீதுக்கு நியாயம் செய்தார் என்று சொல்ல அந்த நல்ல செய்திய சொல்லலான்னு ஓடி வந்தான். ஆனா ahimaaz கிங் டேவிட சந்தித்த போது தன் பிள்ளை சுகமானு கேட்டதுக்கு அப்புறம் அந்த செய்தி தாவீதுக்கு துக்க செய்தியா இருக்கும்னு நினைச்சு சொல்லாம இருக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கேரக்டரோட அடுத்த மாசம் உங்களை சந்திக்கிறேன்.